Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். மீனா புதுசா ஒரு பிசினஸ் செய்யலான்ற ஐடியாவை எல்லார்கிட்டயும் சொல்றாங்க. அத மனோஜ் மட்டம் தட்டி பேசிக்கிட்டு இருக்கான். ரோஹிணி சொல்றாங்க, என்ன மீனா, என்னமோ வாழைப்பழம் ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாத்தையும் ஒரு தட்டுல அடுக்கி வச்சு குடுக்கற மாதிரி கூடையில அடுக்கி வச்சுட்டு அது மேல ஒரு நெட்டு போட்டுட்டா இது பொக்கேவாயிடுமா? பார்க்க பொக்கே மாதிரியா இருக்கு. என்ன மீனா நீங்க இத போய் பெரிய கிரியேட்டிவ்லாம் சொல்லிக்கிறீங்க அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு மட்டம் தட்டிட்டு கிளம்புறாங்க. ஸ்ருதி உடனே, மீனா என்ன அவங்க அப்படி பேசிட்டு போறாங்க, நீங்க எதுக்கு அமைதியா இருக்கீங்க? அவங்க கிட்ட திரும்பி பதில் சொல்ல வேண்டியதானே? ஐயோ ஸ்ருதி விடுங்க ஸ்ருதி, அவங்களுக்கு ஏதோ கோவமும் பொறாமையும் இருக்குதுன்னு நினைக்கிறேன், வெளிப்படையாவே தெரியுது. ஆனா அவங்க சொல்றதுலயும் ஒரு விஷயம் இருக்குது, இத இப்படி கொடுத்தா சரியா இருக்காது, இதுக்கு நான் ஒரு யோசனை பண்றேன். என்ன மீனா என்ன பண்ண போறீங்க? இல்ல ஸ்ருதி, வழக்கம் போல இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் இந்த பொக்கேல வைக்காம லிச்சி, செரி, பிளம்ஸ், இழந்த பழம், நாவல் பழம், இந்த மாதிரி வெரைட்டியா டிஃப்ரெண்டான ஃப்ரூட்ஸ் எல்லாம் பூக்கள் மாதிரியே அப்படியே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா இந்த இதை பூ மாதிரியும் இருக்கும், கொடுக்கறதுக்கு பொக்கே மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் தூக்கியும் கீழே போட மாட்டாங்க, இதை எடுத்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம்ல, அந்த மாதிரி செய்ய போறேன். இவங்க என்னை அவமானப்படுத்துறதுக்காக தான் ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஆனா அதுவே எனக்கு ஒரு நல்ல ஐடியாவை கொடுத்துருக்கு ஸ்ருதி அப்படின்னு மீனா ஸ்ருதி கிட்ட சொன்ன உடனே ஸ்ருதி சொல்றாங்க, நீங்க அதெல்லாம் செஞ்சு காமிங்க, நான் அதை போட்டோ எடுத்து அப்படியே நெட்ல போட்டு விடுறேன், அப்படி ட்ரெண்டிங் ஆகும். இன்னைக்கு மார்க்கெட்ல பிசினஸ்ல நீங்க தான் நம்பர் ஒன்ல நிக்க போறீங்க மீனா. இவங்க மட்டும் தான் படிச்சிருக்காங்க, பிசினஸ் பண்ண தெரியுமா? நான் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருப்பேன் மீனா, நீங்க ஐடியாவை யோசிங்க, வேலை செய்யுங்க, அதை எப்படி ட்ரெண்ட் பண்றதுன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. அதே மாதிரி ட்ரெண்டிங் ஆகி மீனாவோட பிசினஸ் ரொம்ப டாப்ல இருக்கு, யாராலும் இப்படி எல்லாம் யோசிக்க முடியாது, ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. பிசினஸ்ல ஒரு நியூ கிரியேட்டர் அப்படிங்கிற அவார்டும் மீனாக்கு கிடைக்குது. இதெல்லாம் பாக்குற மனோஜுக்கு செம்ம ஆத்திரமா வருது. என்ன பூ கட்டுறதுல பெருசா டிசைன் டிசைனா பண்ணிடலாம் கலர் கலரா, இதுக்கு போய் பெரிய பிசினஸ் கிரியேட்டரா இப்படிலாம் ஒரு அவார்டு கொடுக்குறாங்க, படிச்சவன்லாம் சும்மா உட்காந்துட்டு இருக்கான், இதுங்கெல்லாம் போட்டோ போட்டு வீடியோ போட்டு ட்ரெண்டிங் ஆகி அதனால அவார்டு வாங்குதுங்க அப்படின்னு கோவத்தோட மனோஜ் பேசுறான். அண்ணாமலை சொல்றாரு, டேய் என்னடா மீனா எவ்வளவு திறமையோட எல்லா விஷயத்தையும் செஞ்சு அவார்டும் வாங்கியிருக்கா, அவளை பாராட்டாத ஆளே கிடையாது, நீ எதுக்கு மட்டம் தட்டி பேசிக்கிட்டு இருக்க? என்னப்பா நீங்களும் புரியாம பேசுறீங்க? பூ கட்டுறதுல விதவிதமா செய்யறது பெரிய விஷயம் இல்லப்பா. என் ஷோரூம் என் ஷோரூம்ல என்ன மாதிரி திறமையா வித்து காட்ட முடியுமா? இதுக்கு சவாலா? நீங்க வேணா ஏத்துக்கிற சொல்லுங்க அந்த மீனாவா அப்படின்னு மனோஜ் சவால் விடுறான். முத்து உடனே, டே மனோஜ் பார்த்து சவால் விடு, சவால்ல இறங்கணும்னு வச்சுக்கோ, நாங்க சாதிச்சு காட்டிடுவோம். நீங்க எங்களை அவமானப்படுத்துற மாதிரி பேசுறீங்க, நீங்க தான் படிச்சவங்க, படிச்சவங்களாலதான் எல்லாம் செய்ய முடியும்னு. நாங்களும் அடிப்படை படிப்பு படிச்சவங்க தான்டா, எங்களுக்கும் அறிவுன்றது இருக்கு. ஒரு வேலைய எப்படி செஞ்சா திறமையா செஞ்சு காமிக்க முடியும்ன்ற அறிவு எங்ககிட்ட இருக்கு. சவாலுக்கு நாங்களும் ரெடி, ஆனா நீ யோசிச்சு சவால் விடுறா அப்படின்னு முத்து சொல்றாரு. சவால்ரா, இந்த ஒரு மாசம் நீங்க ரொம்ப சூப்பரா இந்த ஷோரூமை செஞ்சு காமிச்சிருங்க. ஒரு மாசம் வேணாம், ஒரு மாசம் வேணாம், ஒரு வாரம் கூட எடுத்துக்கோங்க அப்படின்னு மனோஜ் சவால் விடுறான். ரோஹிணி வந்து, மனோஜ் எதுக்கு இதெல்லாம் செய்யற? இரு ரோஹிணி, என்னமோ பெரிய பிசினஸ் ஐடியா பண்ண அவார்டு வாங்கினேன்னு பெருமை பேசுறாங்க. நம்ம ஷோரூம்ல வியாபாரத்தை அதிகமாக்கி லாபத்தை காமிக்கட்டும், நான் ஒத்துக்கிறேன், இவ தான் பெரிய பிசினஸ் உமன் அப்படின்னு மனோஜ் சொன்னோன்ன மீனாவும் சரிங்க மாமா, நான் கண்டிப்பா பிசினஸ் பண்றேன், அப்படி நான் நல்லா செஞ்சுட்டா இவர் என்ன ஒத்துக்கிறணும்னு எந்த அவசியம் இல்ல, அதுக்கு அடுத்து அந்த ஷோரூமை நானே எடுத்து நடத்துவேன், அப்படி இந்த சவாலுக்கு இவருக்கு ஓகேவான்னு கேட்டு சொல்லுங்க மாமா அப்படின்னு சொன்னோன்ன விஜயா வந்து, ஏய் அதெல்லாம் உன்னால எதுவும் செய்ய முடியாது, நீ என்ன மனோஜ பார்த்து சவால் விடுற, மனோஜ் எம்புட்டு படிப்பை படிச்சுட்டு இந்த பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலை சொல்றாரு, இப்ப என்ன விஜயா, படிச்சேன்னு பெருமை பேசுற மனோஜுக்கும் பட்டம் வாங்கின மீனாவுக்கும் தானே சவால், நீ எதுக்கு குறுக்க வர்ற? அந்த ஷோரூம் என்னோட பணத்துல ஆரம்பிச்ச ஷோரூம் தான், அது என்னோட ஷோரூம். கொஞ்ச நாள் மனோஜ் வேலை செஞ்சான், இப்ப மனோஜே வம்புக்கு இழுத்து மீனாவை அதுல ஓனரா உட்கார வைக்கணும்னு ஆசைப்படுறான். சவாலை மீனா ஏத்துக்கிறா, நான் இதுக்கு நடுவரா இருக்கேன், ஏத்துக்க மீனா, நீ நடத்தி காட்டு அப்படின்னு சொல்லி அண்ணாமலையும் சொல்றாரு. மீனா பிசினஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளையில இருந்து அந்த ஷோரூமோட கணக்கு வழக்க என்னட்ட ஒப்படைங்க, இன்னைக்கு இருந்து இந்த ஒரு வாரத்துல எவ்வளவு லாபம் நான் சம்பாரிச்சு காமிக்கிறேன்னு பாக்கலாம் அப்படின்னு மீனாவும் சவால் விடுறாங்க. ரோகிணிக்கு கோவம் கோவமா வருது. மனோஜ் நீ எதுக்காக இந்த மீனா கிட்ட எல்லாம் சவால் விட்டுட்டு இருக்க? அதுல நஷ்டம் வந்தா நாம தான் சரி கட்ட வேண்டியது வரும், வேண்டாம் மனோஜ் அப்படின்னு சொல்லும்போது மீனா சொல்றாங்க, ரோஹிணி நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இந்த ஷோரூம்ல இருந்து நஷ்டம் வராது, ஒரு வார வியாபாரம் தானே, நான் நடத்தி காமிக்கிறேன், இந்த பிசினஸ் எப்படின்னு நானும் நடத்துறேன், எனக்கும் அறிவு இருக்கு, செய்ய முடியும்னு செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு மீனா ஏத்துக்கிறாங்க. நஷ்டம் வந்தா அதை நானே ஈடு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி மீனா ஷோரூம்ல போய் மனோஜோட சேர்ல உட்காந்து பிசினஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல அங்க வேலை பார்க்கற எல்லாரையும் கூப்பிட்டு, இங்க பாருங்க, இங்க இருக்க பிசினஸ இன்னும் டெவலப் பண்றதுக்காகத்தான் நான் இங்க வந்திருக்கிறேன். ஒவ்வொரு கஸ்டமரையும் உள்ள வந்தவங்க வாங்காம வெளியில போக கூடாது, அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல மாதிரி பேசி வாங்க வைக்கணும் அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. சரிங்க மேடம், அதே மாதிரி செய்றோம் அப்படின்னு நிக்கிற சேல்ஸ்மேன்ஸ் எல்லாரும் சொல்லிடுறாங்க. மீனா தான் கூட பூ கட்டுற அக்காங்களெல்லாம் வர வச்சு, இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் ஒவ்வொரு தெருவுல போய் இந்த ஷோரூம்ல பொருட்கள் வாங்கிக்கலாம், வாங்குறவங்களுக்கு ஒரு கூப்பன் கொடுக்கறாங்க, நீங்க ஒரு பொருள் வாங்குறீங்கல்ல, உங்களுக்கு அஞ்சு கூப்பன் கொடுப்பேன், அஞ்சு புது கஸ்டமரை கூட்டிட்டு வந்து விட்டு அவங்க பொருட்கள் வாங்கினாங்கன்னா உங்களுக்கு அதுல இருந்து கொஞ்சம் தள்ளுபடி கிடைக்கும் பணம் அப்படின்னு ஒரு வியாபார யுக்தி மீனா பயன்படுத்துறாங்க. எல்லாருமே அவங்க அவங்க அஞ்சு கூப்பனை பயன்படுத்தி அஞ்சு புது கஸ்டமரை கூட்டிக்கிட்டு வராங்க. அந்த அஞ்சு கஸ்டமரும் இன்னொரு அஞ்சு கஸ்டமரை கூட்டிட்டு வரணும். அதாவது அஞ்சு பேர் இருபத்தஞ்சு கஸ்டமரை கூட்டிக்கிட்டு வராங்க. கடையில கூட்டம் அலமோதுது.
வரிசையில நின்னு பொருட்கள் வாங்குறாங்க. மீனா கல்லால உட்காந்து பணத்தை எண்ணி எண்ணி வாங்கி போடுறாங்க. பணத்தை எண்றதுக்கு மிஷினும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. கணக்கு எழுதுறதுக்கு புது புது ஆளெல்லாம் போடுறாங்க. இந்த ஷோரூம்ல பொருள் வாங்குறதுக்காகவே தூரத்துல இருந்து வர்றாங்கன்னு சொல்லி பஸ் எல்லாம் தனியா விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த ஷோரூம் ரொம்ப பெரிய பேரும் புகழோட இருக்குது. அண்ணாமலை வந்து பாக்குறாரு. அண்ணாமலை உள்ள வர பாக்குறாரு. யோ லைன்ல வாயா, நாங்கெல்லாம் நிக்கிறோம்ல அப்படின்னு சொல்லி எல்லாரும் கத்துறாங்க. சார் நான் தான் சார் இந்த கடையோட முதலாளி அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இதத்தாயா நானும் சொல்லி பார்த்தேன், என்னையவே விட மாட்டேன்ட்டாங்க, நீ பின்னாடி வா அப்படின்னு சொல்லும் போது மீனா வேகமா ஓடி வந்து, மாமா வாங்க மாமா அப்படின்னு கைய புடிச்சு அண்ணாமலைய உள்ள கூட்டிட்டு போறாங்க. உண்மையான முதலாளி போல இருக்கு அப்படின்னு அந்த கஸ்டமர் சொல்லிக்கிட்டு வெளியில நிக்கிறாரு. என்னம்மா மீனா, என்ன இவ்வளவு கூட்டம்? இல்ல மாமா, புதுசா ஒரு விளம்பரம் பண்ணுனேன், அதனால வந்த கூட்டம் தான் இதெல்லாம். எல்லாரும் பொருட்கள் வாங்குறாங்க, பொருள் வாங்குறதுக்காக லைன் நிக்கிறாங்க பாருங்க. இந்த தெருவோட மொகன வரைக்கும் நிக்குது லைனு. ஒரு ஒருத்தரா மட்டும்தான் உள்ள வர முடியுது. அதான் மாமா கூட்டத்தை சமாளிக்க முடியல, அதனால்தான் ஒரு ஒருத்தரா உள்ள விடுறோம் அப்படின்னு மீனாவும் மத்த கஸ்டமரும் சொல்றாங்க. அண்ணாமலை உள்ள இருக்க சேல்ஸ்மேன்ஸ் கிட்ட எல்லார்ட்டையும் கேக்குறாங்க, வியாபாரம் எப்படி நடக்குது, லாபம் இருக்குதா அப்படின்னு. எல்லாருமே சொல்றாங்க, இந்த அக்கா வந்ததுல இருந்து இந்த விளம்பரத்தை கொடுத்தாங்க, சூப்பரான வியாபாரம் சார், நல்ல லாபம், கடையோட பேரும் பட்டி தொட்டி எல்லாம் கேட்டிருக்கு, பிட் நோட்டீஸ் கொடுக்கல, பெரிய பேனர் வைக்கல, டிவி ரேடியோ நியூஸ் பேப்பர்னு விளம்பரம் எதுலயுமே பண்ணல. ஆனா அக்காவோட பிசினஸ் யுக்தி இவ்வளவு பாப்புலர் ஆயிருக்கு. மனோஜ் சாரை விட இந்த அக்கா பண்ற விளம்பரம் தான் சூப்பரா இருக்கு அப்படின்னு எல்லாரும் புகழ்றாங்க. ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு ஷோரூம்ல வித்த கணக்க கொண்டு வந்து மீனா காமிக்கிறாங்க அண்ணாமலை கிட்ட. இவ்வளவு லாபம் வந்திருக்கு, இவ்வளவு டீலர்ஸ்க்கு கொடுக்க வேண்டியது, மிச்ச பணம் கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து வர வேண்டியது அப்படின்னு ஒண்ணு ஒன்னா மீனா தெளிவா கணக்கு காமிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் வயிறெல்லாம் கலக்குது. ஏய் என்ன ரோஹிணி, எனக்கு கூட இந்த ஐடியாலாம் வரவே இல்லையே, இந்த மீனா என்ன இவ்வளவு யோசனையோட வேலை செய்யறா, இவ்வளவு கூட்டமா? நம்ம கடைய நானே வெளியில நின்னு பார்த்தேன், அவ்வளவு கூட்டம், உள்ள நுழையவே விட மாட்டேன்றாங்க. கடையில கஸ்டமர் லைன் நின்னு வாங்குறாங்க ரோஹிணி, நான் பார்த்து மலைச்சு போயிட்டேன். ஏன்னா அந்த ஷோரூம்ல நான் உட்கார்ந்துருக்கும் போது ஈ ஆட்டிக்கிட்டு இருந்தேன், யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு. என் ஃப்ரெண்டே ஃபோன் பண்ணி சொன்னான், என்னடா மனோஜ் உன் ஷோரூம்ல இவ்வளவு கூட்டம் இருக்குது, உன் ஷோரூம்ல இருந்து பொருள் வாங்குறதுக்காகவே ஜனங்க வேற ஊர்ல இருந்து வர்றாங்க, தனி பஸ்ஸே விட்டுருக்காங்கடா அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னான். கேட்க ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ஆனா எனக்கு தான் ரொம்ப அசிங்கமா இருக்கு, இந்த மீனா கிட்ட தோத்து போயிடுவோனோ அப்படின்னு மனோஜ் சொல்லிக்கிட்டு இருக்கான். அண்ணாமலை கூப்பிட்டு, மனோஜ் பாத்தியா, இன்னைக்கே மூணு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள மீனா எவ்வளவு லாபம் சம்பாரிச்சு கொடுத்திருக்கா, எவ்வளவு பொருள் வித்து கொடுத்திருக்கா பாரு. இந்த ஷோரூமை தேடி நியூ கிளைண்ட்ஸ் எல்லாமே வர்றாங்க, எங்க பொருளை வித்து கொடுங்க அப்படின்னு கேக்குற அளவுக்கு அவங்களே லைன் நின்னுகிட்டு இருக்காங்கடா, இப்படி வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. முத்துவும் சொல்றாரு, போதுமாடா படிச்சதுக்கு தான் அறிவு இருக்கும்னு இல்ல, மீனா பாத்தியா தனி ஆளு, அந்த கடையை எவ்வளவு அழகா நடத்தி காமிச்சிருக்கா. பா, இனிமே இந்த மனோஜை நம்பி இந்த ஷோரூமை ஒப்படைக்காதீங்கப்பா. மீனாவே இந்த ஷோரூமை பாத்துக்கட்டும். மீனா சூப்பரா நடத்துறா. இந்த ஷோரூம்ல இருந்து வர்ற பணமே போதும், இந்த வீடு மாதிரி இன்னொரு நாலு வீடு கட்டிடலாம்ப்பா அப்படின்னு முத்து சொல்றாங்க. அண்ணாமலை சொல்றாரு, நானும் அதே யோசனையில தான் இருக்கிறேன். மீனா பூ கட்டி வியாபாரம் பண்றதுல மட்டும் சிறந்தவ கிடையாது. அவளுக்கு பட்டம் கொடுத்தது சரிதான். நியூ கிரியேட்டர்னு மீனாக்கு அவார்டு கொடுத்தாங்கல்ல, அது தப்பே இல்லைன்னு மீனா நிரூபிச்சிட்டா. மீனாவுக்கு அனுபவமே இல்லாத இந்த ஷோரூமை சூப்பரா நடத்தி காமிச்சிட்டா. இப்ப நீ ஒத்துக்கிறியா மனோஜ்? படிப்பு மட்டும் பிசினஸ்க்கு போதாது, திறமையும் அறிவும் வேணும்னு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இல்லப்பா, அது வந்து ஷோரூமை நானே நடத்துறேன்ப்பா. வேண்டாம் மனோஜ், வேண்டாம். உன் பிசினஸ நடத்தி அவ சவால்ல ஜெயிச்சிட்டா. இனிமே மீனாவே இந்த பிசினஸ நடத்தட்டும். இருக்கிற கஸ்டமரை விட்டுடாம பாத்துக்கிறதுக்கு மீனா மாதிரி ஒரு திறமையான நியூ கிரியேட்டர் வேணும். அதனால ஷோரூமை மீனா பேர்ல மாத்தி மீனாவே நடத்தட்டும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.